நம்ம வீட்டில் இருக்கிற சாமி பேசுனா நம்ம சாமியோட சத்தம், நம்ம சாமி எழுப்புற பத்து சத்தங்களை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் வீட்டில் சாமி இருக்கு, இல்லை என்னுடைய குலதெய்வத்தோட அருள் எனக்கு நிறைவா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல சாமி என்னால் உணர முடியும். அந்த சாமி இடுற சத்தங்களை என்னால் அதை தெரிஞ்சுக்க முடியும். அது போன்ற சத்தங்களை தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை, உண்மையா நடந்ததை அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், நான் ஒன்றும் புதுசா எதையும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பல. இருந்தாலும் இதை அன்பர்களுக்கு நினைவு கூறதான் ஆசைப்படுறேன். சரிங்க, என்ன என் சாமி எப்படி பேசும், என்னுடைய சாமியோட வடிவம் இது, என் சாமி இடுற ஓசை இது, என் சாமி இடுற சத்தம் இது அப்படின்னா, முதல்ல சாமி பேசுற அருள் வாக்கு, சாமி சொல்ற வாக்கு. சாமி ஆடி மேல, குலதெய்வத்தை ஆடுற பெருமக்க மேல சாமி நின்று பேசுற வாக்கு இருக்குல்ல, அருள் வாக்கு சொல்லுதுல, அதுதான் முதல் சத்தம், முதல் ஓசை. சரி, இரண்டாவது என்ன அப்படின்னா, சாமி ஒரு சில நேரம் அபய விடும். எப்படி அபயம் ஓங்கி இந்த பூமிக்கு இல்லை அப்படின்னா அந்த வானத்தை நோக்கி, இல்லைன்னா அந்த திசையை நோக்கி சாமி, ஆண் தெய்வங்கள், துடியான தெய்வங்கள் விடும் அபயம். எப்படி சொல்றது அப்படின்னா, இப்ப என்னை நோக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு மூலையில நடக்குது அப்படின்னா அதை எதிர்த்து என் தெய்வம் சண்டையிடுது அப்படிங்கிற பட்சத்துல அதை எனக்கு உணர்த்துற மாதிரி ஒரு சில நேரங்கள் அந்த சாமி இடுற அபயம் எனக்கு கேட்கும். வீட்டுல தெய்வத்தை பரிபூரணமா வணங்கி வர்ற பெருமக்க அவங்களுக்கு கேட்கும். சரிங்க, இது இரண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா அசரீத வாக்கு. அசரீத வாக்கு அப்படின்னா நமக்கு நம்மை சார்ந்து நம்ம சாமி நமக்கு கொடுக்கிற உத்தரவா கூட இருக்கும். நம்ம சாமி நமக்கு பதில் சொல்ற மாதிரி நமக்கு சாராதவர்கள் இடத்துல இருந்து, மூன்றாவது மனுஷன் தெரியாத இடத்துல இருந்து வரும் ஓசை மட்டும் வரும். நான் இங்க ஒரு கேள்வி கேட்டு மனசுக்குள்ள ஒரு கேள்வியை கேட்டு நிற்பேன். ஆனா அங்கிருந்து வர்ற அந்த ஓசை, அந்த சத்தம், அந்த பதிலானது எனக்கு நான் கேட்ட கேள்விக்கு பதிலா அமையும். சரிங்க, இது மூன்றாவது. நான்காவது என்ன அப்படின்னா, சாமி வர்ற அந்த ஓசையிற நடக்கிற சலங்க சத்தம். ஆண் தெய்வமா இருந்தா அந்த சாமியோட சலங்க சத்தம், பெண் தெய்வமாக இருந்தா கொலுசு சத்தம். சாமி சல்லு சல்லு நம்மளுடைய அந்த அது வேற மாதிரி இருக்கும். நம்ம சாதாரண மனுஷன் சலங்கையை போட்டு நடக்கிற மாதிரி அந்த சத்தம் இருக்காது. அந்த சத்தத்தை கேட்கும் போதே அந்த சாமி நடந்து வர்ற மாதிரி, எப்படி கனத்த உடம்போட நல்லா பெரிய உருவத்துல அந்த சாமி நடந்து வந்தா எப்படி அந்த சலங்க சத்தம் கேட்கும், அது மாதிரி கேட்கும். அந்த ஓசையிலேயே அந்த சாமிய பரிபூரணமா உணர முடியும். ஆண் தெய்வமா இருந்தா சலங்க சத்தமும், மாராட்டு சங்கிலி மார்ல ஓட்டிருக்க சங்கிலி சத்தமும், அந்த மார்ல ஓட்டிருக்க அந்த நகை அதனுடைய உரசுற அந்த சத்தங்களும் தெரிய வரும், கேட்க வரும். பெண் பெண் தெய்வங்களாக இருந்தா, சிறுமி தெய்வங்களாக இருந்தா, குழந்தை தெய்வங்களாக இருந்தா கொலுசு சத்தம் ரொம்ப அழகா கேட்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, ஒரு சில நேரம் அந்த குலமக்களுக்கு வரப்போற பேராபத்தை நோக்கி, அல்லது அந்த எல்லைக்கு வரப்போற பேராபத்தை நோக்கி, அல்லது உடன் தெய்வங்களுக்கு வரப்போற பேராபத்தை நோக்கி ஒரு சில தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் இடும் ஒரு சில நேரங்கள்ல அழுகை சத்தம், சாமி அழுகன், அத கேட்கும் போதே மனசு பதறும். இது ஆறாவது. சரி, ஏழாவது என்ன அப்படின்னா உருமுற சத்தம். எப்படி, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ரொம்ப ரொம்ப உக்கிரமான தெய்வம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சில நேரம் வந்த சாமி பேசாது, உருமிக்கிட்டே இருக்கும். விறு விறுன்னு அந்த பக்கம் இந்த பக்கமும் மூச்சு மேல கீழே இறங்கி இது மாதிரி அந்த சாமி ஒரு உருமிக்கிட்டே இருக்கும். சாமி உள்ள நின்று அது அந்த உரும சத்தங்கிறது அந்த மனுஷனோட சத்தமா இருக்காது, அந்த சாமி ஆடி உள்ள இருக்கிற அந்த சாமி எழுப்புற சத்தமாக இருக்கும். அந்த சத்தத்தை வச்சு நாம உணர முடியும். சரிங்க, எட்டாவது என்ன அப்படின்னா உயிரினங்கள் எழுப்பும் ஓசை. குதிரையா இருக்கும், அந்த அந்த சாமியோட வாகனம் தான். நம்ம வீட்டுல இருக்கிற வாகனங்கள் உயிரினங்கள் இருக்குல்ல, அல்லது கிணவுகள்ல ஒரு சில அந்த தெய்வத்தோட வாகனங்கள் நான் அந்த எழுப்புற ஓசை தான். குதிரையா இருக்கும், நாயா இருக்கும், மயிலா இருக்கும், அன்ன பறவையா இருக்கும், அல்லது புலியா இருக்கும், சிங்கமாக இருக்கும், யானையாக இருக்கும், அந்த நாகமா இருக்கும், பசு மாடா இருக்கும், காளையாக இருக்கும். இது போன்ற அந்த தெய்வங்களோட வாகனம் இல்லைன்னா நம்ம வீட்டுல நாம வளர்க்கிற வாகனங்கள் மூலமாக அந்த தெய்வம் அந்த ஓசைய எழுப்பும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன, குழந்தையோட சிரிப்பும் குழந்தை தும்முற அந்த தும்மல் சத்தமும் ஒரு சில தெய்வமே அந்த இடத்துல மனமகிழ்ச்சியோட சிரிக்கிற சிரிப்பாகவும், தெய்வமே தும்மலை கொடுத்து இதுக்கு சரியான ஒரு முடிவை உத்தரவை கொடுத்ததுக்கு சமமாகவும் குழந்தைகள் மூலமாக, அவர்களின் சிரிப்புகள் மூலமாக, அவர்களிடம் அந்த தும்மல் மூலமாக தெய்வத்தை நாம உணர முடியும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன அப்படின்னா சாமி நடமாட்டம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? சாமி நடமாட்டம் எப்படி இந்த நாட்கள்ல இந்த திசையில இந்த நேரத்துல சாமி நடமாடுமப்பா, இந்த சாமி வர்ற பாதை, சாமி வந்து போற பாதை சுத்தமா இருக்கணும், இதுக்கு இடையில மறிப்பு இருக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ எல்லைகள் எவ்வளவோ இடங்கள் இருக்கு. அது போன்ற அந்த வீட்டை அருக அந்த சாமி நடந்து போச்சு அப்படின்னா அந்த சாமி நடக்கிற சத்தம் தும்மு தும்முன்னு அந்த சாமி நடந்து வர்ற சத்தத்தை நம்மளால உணர முடியும், அந்த மக்களால உணர முடியும். அன்று இரவே அவர்கள் சாமி நடக்குது, சாமி நடந்து போச்சு, அதை அதை என்னால கேட்க முடிந்துச்சு அப்படின்னு பகல்ல அதிகாலையில அந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுவாங்க. நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஏன் இத்தனை விஷயங்களை சாமி நமக்கு உணர்த்தணும் அப்படின்னா, உனக்குள்ள உன் அருகே உன்னை பாதுகாத்து நான் நிக்கிறேன். உன்னுடைய மகிழ்ச்சியாக இருந்தாலும், உன்னுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும், உனக்கு வரப்போற தீய வினைகளாக இருந்தாலும், என்னுடைய ஆசைகளாக இருந்தாலும், உன்னுடைய ஆசைகளாக இருந்தாலும், என்னுடைய கோபமாக இருந்தாலும், மகிழ்ச்சியாக இருந்தாலும், என்னை சுற்றி இருக்கும் எல்லா உயிரினங்களாக இருந்தாலும், எல்லாவற்றின் மூலமாக, இந்த இயற்கையின் மூலமாக, நீராக, நிரு நிலமாக, காற்றாக, நெருப்பாக, ஆகாயமாக, இந்த ஐம்பூதங்களாக உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டே இருக்கிறேன் என்பதற்கு சான்றுதான் இந்த பத்து அறிகுறிகளும் இந்த பத்து ஓசைகளும் அந்த தெய்வம் இழு எழுப்பும் சத்தங்களை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.